யாரப்பா?
சிரிப்பு நல்லா இருக்குதுங்க.
ஆ,
ஆ
என்னை பத்தி உனக்கு தெரியாது, என்னை பத்தி தெரியாது உனக்கு.
ஆ யார் நாய்?
யார பார்த்தா நாயின்னு கேட்டேன்?
யாருங்க கொய்யா?
ஏய், யாருங்க ஐயா?
ஆ யாருங்க ஐயா?
என்னெல்லாம் ரொம்ப பெருசு.
ஆ ரைட்டுங்க ரைட். பார்த்தாலே தெரியுது.
என்னது பார்த்தா தெரியுது?
மீச மீச.
ஆ, இந்த பாரு குட்டி, மேச மட்டும் பெருசு இல்ல, எனது அதுவும் பெருசு.
ஆ ஆ நாதா.
நாடு நகரம் பெருசு, சீமை பரிமாணம் பெருசு, என்னுடைய வேலை கூட பெருசு, என் வேலை கூட பெருசு.
ஆ அதான் அதான் அதான். ஆமா ஆமா. என்னடா அப்படியா? ஆ அதான் இப்போ நிறைய வேலை செஞ்சுக்கிறோம்மா புளியூர்ல.
அந்த வேலை கிடையாது, குட்டி சாத்தா வேலை.
வேற அப்படின்னா
ஏய், அதெல்லாம் ஒரு ரகசியம் உனக்கு தெரியாது.
ஆ கிச்சு கிச்சானா?
அப்படியே அப்படியே அப்படியே.
ஆ ரைட் ரைட், நல்ல வேலை செய்கிறேன். ஆ
நான் யார் என்பது உனக்கு தெரியாது. முதல்ல பேரை சொல்றேன், அப்புறம் மத்ததை சொல்றேன்.
ஆ ஆகட்டும்.
தருக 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 தாரி ரிக ரிக ரிகரா.
சௌபால ராஜனுக்கும் சௌபாக்கியவதி அம்மையாருக்கும் அங்கத்திலே ஜனித்த நான் தான் சகுனி.
ஓ சாமல ராஜனுக்கும் ஆ அம்மையாருக்கும் ஆமாமா இதான் அந்த சகுனியா?
ஐ சகுனி இல்லையா?
ஆஹா ஆ சகுனி ஆ அப்படி சகுனி இருந்தாலும் ஆமாமா
அப்படி சகுனியாக இருந்தாலும் சகுனியாக இருந்தாலும் எனக்கும் என் அக்கா மகனாகிய துரியோதனுக்கும் ஒரு பெரிய புகை இருக்கிறது.
புகையா?
பகடா.
பகை எனக்கு என்னமோ புகை இந்த மாதிரி இருந்துச்சு.
அதனால அவனுக்கு கூடவே இருந்து பெரிய குழி ஒண்ணு தோண்டிட்டேன்.
ஆ ஆ எவ்வளோ பேச்சா?
அவனை போட்டு மூடுற அளவுக்கு
ஒரு ஆறு அடி இல்லையா?
பெருசு நம்மளுதெல்லாம்.
அவனுக்கு ஆறு அடி போதாதா?
அவன் அவன் நீளம் ஜாஸ்தி.
எவ்வளோ பேச்சு? ஆ கரெக்டு தான்.
அதனால பல்லில் பகையும் உதட்டியும் உதட்டில உறவையும் வைத்து உறவாடி கெடுப்பது என் வேலை.
அதனால ஓ பழைய பையன் உறவு வைத்து மொக்க மகனா ஆ பையனா.
ஐயா ஏ பையா
ஓ தேவரை அடி அடியால் மகனே.
ஆ வாங்க. பாண்டவரை பத்தி இல்லாதது பொல்லாதது அவங்ககிட்ட சொல்றது நானு.
யார் நீ? இல்லாத பொருளத்தில் அவனு சொல்லியிருக்க.
அவங்ககிட்ட சொன்னதுமே என்னை எல்லாம் மெய்யின்னு நம்பி பாண்டவர் மீது பொறாமாச்சுட்டாவ.
ஆ ஆ அங்கேண்டா இங்கே நிற்கிறப்ப?
மெய்வாட்டம் வந்துருச்சுடா அப்படி.
ஓ பாண்டவர் இல்லாத பொல்லாதல அவனை சொன்னா அவன் நம்பி போய் பாண்டவர் மீதிலே போய் சண்டை போடுவாங்க.
ஆ ஆ இவனை அழிப்பதற்கு என்கிட்ட படபலமோ கிடையாது, ஆள் பலமும் கிடையாது.
ஆஹா. ஓ அவனை வச்சுனே நீ வேலை செய்யற.
அதனால அவன் கைய வச்சு அவன் கண்ணை குத்துறேன் நான்.
ஆ ஓ முல்லை முள்ளாலே எடுக்கணும்.
உம் நான் எல்லாதது பொல்லாதது எப்ப சொல்றேனோ அப்பயோ ஓடியாந்து எழுந்து பிடிச்சுக்கிறான்டா பையன்.
ஆ ரைட் ரைட்டு. ஆ அவன் உந்த பிடிச்சினா பாய் எங்க போவான்?
காலை பிடித்துக் கொள்கிறான் மாமா மாமா என்று.
ஓ ஆளை பிடிச்சிக்கிறாளா?
ஆ
எனக்கு என்னமோ
ஏய் காலை மட்டும் சொல்லு.
ஆ அது சொல்லுங்க.
அதனால குட்டி நான் வந்தா சரி, நான் எப்படி எல்லாம் உனக்கு இருக்கிறேன் தெரியுமா?
ஆ ஆ எப்படி
யார் யாருக்கு என்ன உறவு முறையாடி இருக்கிறது தெரியுமா?
சொல்லுங்க.
ஐம்பத்தாறு நாட்டிற்கும் பேரரசன் துரை துரியோதன மகாராஜன்.
யாரு? ஓ, மகாராஜன்.
அவனுக்கு மாமன், அவனுக்கும் மாமன், மத்தாளக்காரனுக்கும் மாமன்,
அவனுக்கு மாமன். மத்தாளுக்காரனுக்குமா?
அவன் மத்தாளக்காரிக்கும் மாமன், மாமன் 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 மாமன், அவன் வீட்டுக்காரிக்கும் மாமனு, உங்க அம்மாவுக்கும் மாமனு, உங்க ஒப்பனுக்கும் மாமனு, உங்க தங்கச்சிக்கும் மாமனு, உங்க மச்சானுக்கும் மாமனு, அவனுக்கும் மாமனு.
தாலிகாரனுங்க, பெட்டிக்காரனுங்க, குழல்காரனுங்க, பீச்சுக்காரனுங்க, எங்க வீட்டுக்காரிக்கு, எங்க அம்மாவுக்கு, எங்க அப்பனுக்கு, எங்க தங்கச்சிக்கு, எங்க மச்சானுக்கு, என் குஞ்சாளுக்கு,
என்ன எடுத்த?
எங்க அம்மாவுக்கு மாமன்னா ரைட்.
ஏய், உனக்கு மாமன்னு சொன்னா, மத்தாளக்காரருக்கு மாமன்னு சொன்னா, ஆட்டுக்காரருக்கெல்லாம் மாமன்னு சொன்ன, அப்ப எல்லாம் உனக்கு கோபம் வரல.
ஆ ஆமா
உங்க அம்மாவுக்கு மாமன்னு அப்ப கூட கோபம் வரல.
ஆமா
உங்க அக்காவுக்கு மாமன்னு அப்பவும் கோபம் வரல.
ஆமா
உங்க வீட்டுக்காரிக்கு மாமன்னா அப்பவும் கோபம் வரல.
ஆமா.
ஆனா உங்க கூத்தியாருக்கு மாமன்னு சொன்னதுக்கு ஏன் இப்படி கோபம் வருது?
ஏய், அவன் தான்டா நடுவத்து குழந்தைங்க.
யாரு உன் கூத்தியாரா?
ஆமா,
ஆஹா. அப்ப நாடகாடுக்கு சம்பாதிக்கிற பணம் பூரா எங்க போகுது?
பூஜை வீட்டுக்கு.
அப்ப உங்க வீட்டுக்காரிக்கு போறது இல்ல.
ஆஹா.
ஏன் உங்க வீட்டுக்காரிக்கும் கூத்தியாருக்கும் என்ன வித்தியாசம்?
ஆ அதான்
கூத்தியாருக்கும் உங்க வீட்டுக்காரிக்கு என்ன வித்தியாசம்?
யாருக்கும் கஷ்டம் வேணாம்.
கூத்தியாரு மழை தண்ணி மாதிரி,
ஆமா, மழை தண்ணி மாதிரி. ஆமா, ஆ கிணத்து தண்ணி மாதிரி அப்படியே அங்கேயே கிடக்கும்.
உங்க வீட்டுக்காரிய கிணத்து தண்ணி மாதிரியா? எப்ப சரி, பொழுது அந்த ஐம்பத்தாறு நாட்டுக்கு பேரரசர் துரை துரியோதனனுக்கு மாமனாக இருக்கின்றேன் இல்லையா?
ஆ ஆ ஆமாமா. ஆ ஆ சரி.
அதனால குட்டி இன்னைக்கு என்னமோ தெரியல, மாமா வரணும் வரணும்னு சொல்லி இருக்கிறோம்.
ஓ, துரியோதன மகாராஜன் மாமா வர வேண்டும்.
ஆனா நான் என்ன சொல்லிட்டு வரேன்?
நீ என்ன சொல்ற?
மருமகன் மரணம் மரணம்னு வரேன்.
அவன் மாமா வரணும் வரணும்ன்றா, நீ மருமகன் மரணம் மரணம்ன்ற. நான் ஒரு ஒற்றுமை தெரியுமா?
ஏய், வாங்க, இத போயிட்டு அவங்ககிட்ட சொல்லிடா போற.
ஆ நாத்தா நீ இப்படி சொன்னதை நான் சொல்லக்கூடாது.
நான் சொன்னது எல்லாம். ஆ
ஆ உன் ஜல சாய்க்கா சொல்லுவேன்.
ஏய்
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்.
ஆ சொல்லிடா போற. சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, அப்ப வேற உனக்கு வேலை இல்லாம பண்ணி விடுவோம், ஜாக்கிரதை.
ஆ சரி எப்பா வேணாப்பா, ஏற்கனவே ஆட்டாடி ஆட்டாடி இப்போ வீட்டில் கவுந்து பத்து தூங்கிடுறேன்.
நீ
அப்புறம் தட்டால் தட்டால்
போன வாரம் கூட்டுக்காரி நினைச்சு மாமியார போய் கழிச்சிட்டது கூட தெரியாது.
அது யாரும் இல்லை, உங்க வீட்டுக்காரி தான், எங்க அக்கா தான்.
அதனால துரியனிடத்துல சென்று உங்க மாமா சகுனி மாமா வந்திருக்காருன்னு சீக்கிரம் சொல்லிட்டு வா.
ஆ ஆமா ஆ ஆகட்டும்.
என் மாமனை கூப்பிட்டியா?
நான் தூங்கி சொன்னான் தேவைய பையன்.
என் மாமனை கூப்பிட்டியா இல்லையா?
போனா போனா ஏய்
ஏய், என் அம்மா மாமனை கூப்பிட்டியா?
நான் உங்க அம்மா மாமனியா?
அம்மா மாமன், என் தாய் மாமன் கூப்பிட்டியா?
அம்மா மாமன். ஆமா. ஆ உங்க நாய் மாமா வந்துக்கிறான்.
வந்துட்டாரா?
ஆ செவடியா பையன் வந்துட்டான்.
போறா சீக்கிரம், போறா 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 சீக்கிரம்
யாருடா
மாமனை போடுற மாமனை போடுற டேய் மாமனை போடுறான் போடுறான் ஓடிப்பா அதே.
ஓ மாமனை போட்டுமா? வராதேப்பா மாமா வா.
சீக்கிரம் போறா.
மாமா ஓட்டம்.
என்னடா போக சொன்ன?
நீதான் மாமனை போடுறான் போடுறான் நீ.
ஐயோ மருமகனே,
என் மாமனை நான் எப்படி வச்சிருக்கிறேன்?
மருமகனே,
ஆ
சிம்மாசனம்.
ஐயோ மருமகனே, அவன் காலு இறங்காம போயிட்டோம்.
ஏடா, என் மாமனை எப்படி வச்சிருக்கிறேன்?
ஆ
போடுன்னு என்னத்த போட்டான் கேளு. போடுன்னு எதை போட்டான்?
எதை போட்டேன்?
ஆ என்னடா நான் என்ன என்னத்த போட்டேன்?
எதில் போட்டேன்? எதை போட்டேன்?
போட்டு போட்டேன்.
நீங்க நீங்க போடுனீங்க, நான் போட்டேன்.
நீ போடுன்னு சொன்னியா? உன் மாமனை போட்டேன்.
தேவடிய மகனே, ஏய், என் மாமனுக்கு சிம்மாசனம் போட.
உங்க மாமா உங்க மாமா தான் பக்கத்துல இருந்தாரு.
மகாராஜா இங்க வா.
ஏய்.
யார்?